Sengottaiyan அதிமுகவிலிருந்து விலகினால் அவருக்கு இருக்கும் 5 வாய்ப்புகள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் ஏற்பட்ட முரண்பாட்டின் காரணமாக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர் அதிமுகவிலிருந்து விலக முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. வருகிற செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த விவகாரம் குறித்து திறந்த மனதுடன் பேசப்போவதாக அவர் அறிவித்துள்ளார். ஒருவேளை Sengottaiyan அதிமுகவிலிருந்து விலகினால் அவருக்கு என்ன வாய்ப்புகள் கிடைக்கும்? முதலாவதாக Sengottaiyan திமுகவில் சேர வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. எம்ஜிஆர் காலம் முதல் அதிமுகவில் செயல்பட்ட அவரை விட ஜூனியரான செந்தில் பாலாஜி அவரின் கீழ் செயல்பட வேண்டிய சூழல் Sengottaiyanுக்கு சிரமமாக இருக்கும். இரண்டாவது வாய்ப்பாக பாஜகவில் சேரும் சாத்தியமும் அதிகமில்லை. முன்பு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியிருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான பின் அவருக்கு வழங்கப்பட்ட முக்கியத்துவம் குறைந்தது. கூட்டணி நிலவுகின்ற சூழலில் அவர் பாஜகவில் இணைவது கடினம். அடுத்ததாக தனி கட்சி தொடங்குவது பற்றி சாத்தியம் குறைவாகவே உள்ளது. திமுக, அதிமுக போன்ற வலுவான கட்சிகளுடன் போட்டியிடுவதில் வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். மேலும் Sengottaiyanுக்கு நெருக்கமான வாய்ப்பு தமிழக வெற்றிக் கழகமே. நடிகர் vijay தொடங்கிய இக்கட்சியின் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் மூலம் அதன் பலம் வெளிப்படும். கொங்கு மண்டல அடிப்படையை கொண்ட Sengottaiyan தவெகவில் இணைந்து அப்பகுதியின் முக்கிய முகமாக உருவாகலாம். ஆனால் தனது நீண்டகால அனுபவத்துடன் இருக்கும் Sengottaiyan அரசியலுக்குள் புதிதாக நுழைந்த விஜயை தலைவராக ஏற்றுக்கொள்வாரா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. எனினும் Sengottaiyanின் இறுதி முடிவு செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியிடப்படும். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.